Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணுற கொழக்கட்டை மாவு, மேல் மாவு, அது கடையில் வாங்குகிற பேக்கெட் மாவில் பஞ்சு போல் மேல் மாவு கிளறி ஒரு வித்தியாசமான பயத்தம்பருப்பு கார கொழுக்கட்டை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸி. எப்படி பண்ணான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பயத்தம்பருப்பு கார கொழுக்கட்டை. அதுக்கு இந்த டம்ளருக்கு ஒரு சின்ன டம்ளர் பயத்தம்பருப்பை நல்லா ரெண்டு தடவை களைஞ்சிட்டு தண்ணி விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த ஊற வச்சுருந்த பயத்தம்பருப்பை வடிகட்டிக்கலாம், தண்ணி இல்லாமல் இருக்கட்டும். இன்றைக்கி மேல் மாவு பண்ணுறதுக்கு பேக்கெட் மாவு தான் எடுத்துக்கிறேன். பேக்கெட் மாவில் ஒரு அழாக்கு எடுத்துக்கிறேன். ஒரு அழாக்கு எடுத்துட்டுருக்கேன். ஒரு டம்ளர் மாவுக்கு ஒன்றே கால் டம்ளர் தண்ணி வீதம். இப்போ இந்த மாவை மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற விடலாம். இது வரட்டரிசி மாவு தான். இதில் தான் இப்போ மேல் மாவு பண்ண போகிறோம். நல்லா கலந்து விட்டாச்சு, கட்டி இல்லாமல். இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ கலந்து வச்ச மாவு பத்து நிமிஷம் மேலே ஊறிடுது. இப்போ இதை மாவாக கிண்டலாம். நான் இன்னும் ஸ்டவ்வை ஆன் பண்ணல, ஃபஸ்ட்டு மேலே தெளிஞ்சிருக்கு, அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கைவிடாமல் கிண்டணும். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கைவிடாமல் கிண்டிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி தட்டாமல் கிண்டணும். அப்பப்போ கொஞ்சம் கட்டி வரும், அதுவும் லாஸ்ட்டில் தேய்ச்சி தேய்ச்சி இதை கலந்து விடும்போது சரியாயிடும். அஞ்சு நிமிஷமாவது ஆகும். இப்போது மாவு பாருங்க, நல்லா கிண்டியாச்சு, பதமாக ஆயாச்சு. எப்படி தெரியும்னா கையை ஈரம் பண்ணிட்டு இந்த மாதிரி தொடும்போது ஒட்டாமல் வரும். இதான் வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
பத்து நிமிஷம் மாவை மூடி வச்சுட்டு அப்புறம் இழுத்து பிசைஞ்சால் கரெக்டாக வரும். அதுக்குள்ளே பயத்தம்பருப்பு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம்.
இப்போது இந்த வடித்து வச்சுருக்கிற பயத்தம்பருப்பை மிக்சியில் சேர்த்துக்கிறேன். நல்ல தண்ணியே இல்லாமல் உதிர உதிராக இருக்கு பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி பச இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு காரத்துக்கு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதை பேஸ்ட்டாக அரைச்சின்னு வரலாம். தண்ணியே விடக்கூடாது, விடாமல் அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சாச்சு பாருங்க. இதில் ஒன்று ஒன்று பருப்பு தெரியும், பரவாயில்ல. இந்த மாதிரி தான் தண்ணியே இல்லாமல் அரைக்கணும். வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதுக்கு கொஞ்சம் பெருங்காய பொடி, ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பொடி பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம பூர்ணம் ரெடி. இதை ஆவியில் வச்சு எடுக்கலாம். நான் ஆவியிலெல்லாம் வைக்கல, அப்படியே தான் வைக்க போகிறேன்.
உளுத்தங்கொழுக்கட்டை இதுக்கு முன்னாடி செஞ்சு காமிச்சிருக்கேன். அதே மாதிரியே ஆவியில் வச்சும் எடுக்கலாம், உசிலிச்சு அப்புறம் உசிலிச்சும் பண்ணலாம். இதை இப்படியே தான் பண்ண போகிறேன். இப்போ மாவு பாருங்க, இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரும். எண்ணெயும் தண்ணுமாக தொட்டுண்டு இந்த மாதிரி மாவு எடுத்து உருட்டிண்டு இதை இந்த மாதிரி நடுவில் குழிச்சுண்டு இந்த மாதிரி சொப்பு பண்ணிக்கணும். சொப்பு பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே பூர்ணத்தை வச்சு ஸ்டஃப் பண்ணிக்க வேண்டியதான். மாவை சொப்பு மாதிரி வச்சுட்டு இதில் ஸ்பூனால் கொஞ்சம் எடுத்து இதில் வச்சு இந்த எட்ஜை லேசாக கொஞ்சம் மேலே தெரிஞ்சுட்டு இருந்தால் பரவாயில்ல, அந்த மாதிரி இதை முடிப்போம். அப்போ தான் இது நல்லா வேகும். இந்த மாதிரி கொட்டி வச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி பாசிப்பருப்பு கொழுக்கட்டையை முனைஞ்சாச்சு. தெரியுதா? அதை ஃபுல்லாக கவர் பண்ண வேண்டாம், மூஞ்சூர் ஷேப்பில் இருக்கும். இப்போ இந்த தட்டோடையே இதில் வச்சு வேக விடலாம். இந்த குழம்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த பயத்தம்பட்டை வேகட்டும். அதுக்குள்ளே இது அம்மணி கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாவுலேருந்தே கொஞ்சமாக எடுத்து இதில் கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு எண்ணெயை தொட்டு தொட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு சீடை மாதிரி உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். இப்போ அம்மணி கொழுக்கட்டையும் ரெடி. இந்த கொழுக்கட்டை வந்தாச்சு பாருங்க ஜோரா. இதை வெளியில் எடுத்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் தான் அது ஒட்டாமல் வரும். கொஞ்சம் சூடு ஆறட்டும், அப்புறம் எடுத்து காட்டுறேன். பயத்தம்பருப்பு கொழுக்கட்டையை வெளியில் எடுத்துட்டேன். இப்போ இந்த கொழுக்கட்டையை வச்சு மாதிரியே ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். நம்ம அம்மணி கொழுக்கட்டையும் வெந்தாச்சு. சூடு ஆறுனதுக்கப்புறம் வெளியில் எடுத்து தாளிக்கலாம். அம்மணி கொழுக்கட்டை தாளிக்கிறதுக்கு பேனில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணி இதில் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் தாளித்து இந்த வெந்த அம்மணி கொழுக்கட்டையை சேர்த்து கொஞ்சம் மேலாக தேங்காய் துருவல் சேர்த்து தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டால் நம்ம சூப்பரான அம்மணி கொழுக்கட்டையும் ரெடி. எல்லாமே பேக்கெட் மாவில் சூப்பராக பண்ணிடலாம் ஈஸியாக. பயத்தம்பருப்பு கார கொழுக்கட்டை,
அம்மணி கொழுக்கட்டை ரெடி. பயத்தம்பருப்பு உள்ள ஜோராக எப்படி வெந்திருக்கு பாருங்க. பயத்தம்பருப்பு பூரணம் இது ஆவியில் வேகாமலே அப்படியே மாவை அரைச்சி தான் உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணோம். சூப்பராக வந்திருக்கு. இந்த அம்மணி கொழுக்கட்டையை தாளிக்காமல் அப்படியே கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பேக்கெட் மாவில் மேல் மாவு பண்ணும்போது இந்த சின்ன சின்ன டிப்ஸு, நல்லா மாவை தண்ணியை விட்டு கரைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு கிளறும்போது நல்லா பூ போல் பஞ்சு போல் கொழுக்கட்டை கிடைக்கும். ரொம்பவே நல்லா வரும். அது ஆனால் ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு விதமாக தண்ணி ஏற்றுக்கும். ஒரு சில மாவு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஏற்றுக்கும், ஒரு சில மாவு ஒன்றே கால் டம்ளர் தண்ணி ஏற்றுக்கும். அதனால் தண்ணி மாத்திரம் பார்த்து விட்டு கலந்துக்கணும். நீங்கள் எல்லா விதமான கொழுக்கட்டையும் இந்த மாதிரி பண்ணலாம். நான் தேங்காய் பூரண கொழுக்கட்டையும் பண்ணேன், அதை ஃபுல்லாக காட்டல.
பயத்தம்பருப்பு கார கொழுக்கட்டை, அம்மணி கொழுக்கட்டை எல்லாமே ஸ்டோர் பாட் ஃப்ளோரில் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.